தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. T V K இந்த கட்சி எப்ப திரும்பவும் பரப்புரை ஆரம்பிக்க போதுன்னு ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சுல, அதை கிட்டத்தட்ட இப்ப பதில் கிடைச்சிருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்து அவங்கள வாழ வைப்போம்.
கரூர் துயரம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு டிவிகே பண்ண முத வேலை என்ன தெரியுமா? நாம செஞ்ச தவறுகளை திருத்திக்கணும் அப்படின்றதான். அதான் நாம உட்பட எல்லாரும் சொன்ன பாருங்க, இந்த தேமுதிக இன்னும் பல கட்சிகள்ல தொண்டர் படையினும் டெடிக்கேட்டா இருக்கும். அது போல டிவிகேக்கு இருந்திருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை ஒருவேளை வந்திருக்கலாமோ போயிருக்கலாமோன்னு எல்லாருமே நினைச்சு பேசிட்டு இருந்தோம். இதை அப்படியே அவங்க கன்சிடர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்காகன்னு சொல்லிட்டு தவெக பாதுகாப்பு படைன்னு ஒன்றத்தை உருவாக்கிட்டாங்க. ஓகேவா, உருவாக்கியாச்சு. ஆனால் அதுக்கு பயிற்சி கொடுக்கணும்ல, அதுக்கு ஒரு இடம் பார்க்கணும்ல. ஒரு தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தை கேட்டிருக்காங்க, அவங்களும் கொடுத்துருக்காங்க. இவங்க அங்கே தான் பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏதோ இப்போ ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்காதீங்க, கிட்டத்தட்ட இறுதி கட்டத்துக்கே வந்துருச்சு மக்களே இந்த பயிற்சி கூட. ஓய்வு பெற்ற காவலர்கள் இருக்காங்களே, இவங்களை போட்டு தான் இந்த பயிற்சியை ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஹை ரேங்க்ல இருந்தவங்க ஒவ்வொரு அஃபிஷியல்ஸும். அது எவ்வளோ பந்தோபஸ்து பணிகளுக்கு அவங்க வேலை பார்த்துருப்பாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் முழுக்க இவங்களுக்கு கடத்தி கொண்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ கிடைச்சிருக்க தகவல் என்ன தெரியுமா? இறுதி கட்டத்தை எட்டிடுச்சுப்பா, ரெடி ஆயிட்டாங்க கிட்டத்தட்ட. இதுக்கப்புறம் தவெக பாதுகாப்பு படை கண்டிப்பாக மக்களோட மக்களாக நின்று மக்கள் உயிரை பாதுகாக்கும்னு அவங்க சைடில் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு நூறு பேர் வீதம் பயிற்சி அங்கே வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு சேலத்தில். இதுக்கப்புறம் சேலம் தான் ட்ரெண்டிங்ல இருக்கும் மக்களே. ஏன்னா ஒரு பக்கம் கட்சியோட பாதுகாப்பு படை கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஏன் வெயிட் பண்ணணும்? நின்று போன பரப்புரை கூட்டங்கள் இருக்குல்ல, அதை திரும்ப ஒன்று ஒன்று ஆரம்பிக்கணும். அந்த படலத்தில் கை வச்சாங்க தவெக. ஏன்னா எலெக்ஷனுக்கு ரொம்ப நாளாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அப்படின்றதுக்குள்ளே போயிடும். சேலத்தில் பரப்புரை செய்யணும் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ண கையோடு இது சார்ந்த அனுமதி கோரணும்ல, அந்த ப்ராசஸை இனிஷியேட் பண்ண சொல்லிட்டாரு. இந்த சேலம் மத்திய மாவட்ட தவெக செயலாளர், அவர் பேர் பார்த்திபனுங்க, இவர் தான் அனுப்பியிருக்காங்க கட்சி தலைமை. சேலம் மாநகர கமிஷனர் இருக்கார்ல, அவரை சந்திச்ச பார்த்திபன் அவர்கள் அனுமதி கேட்டு மனுவை கொடுத்துருக்காங்க. இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா ரெண்டு தகவல்கள் வெளியா இருக்கு. அதுல முதல் தகவல் என்னன்னா, மூணு இடங்கள் கோரப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் நம்ம பரப்புரை சார்ந்து இது போல அனுமதி கேட்குற விஷயம் நடக்கும்ல, அது ஆட்டோமேட்டிக்காக கரூர் துயரத்துக்கு முன்னாடி என்னென்ன விஷயமோ அது கூட கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். கரூரில் எத்தனை இடங்கள் கேட்டாங்க, அதுக்கப்புறம் எது ஃபைனல் ஆச்சு, அது ஏன் பிரச்சனைக்குள்ளானதாக மாறிச்சு, நேரோ பாயிண்டாக இருந்துச்சா, இப்படி ஆயிரத்தெட்டு கேள்விகள் வந்துச்சுல. இது போல் திரும்ப கேள்விகள் வராமல் இருக்கணும்னா அசம்பாவிதங்கள் இருக்காமல் இருக்கணும். ஓகே, இது ஒரு தகவலா? ரெண்டாவது தகவல், டிசம்பர் நாலாம் தேதி சேலத்தில் பரப்புரை கூட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு தவெக தலைமை சொன்னதாகவும் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறதாகவும் தான் இந்த தகவல் வெளியாக இருக்கு. டிசம்பர் நாலு கார்த்திகை தீபம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தவெக அனுமதி கேட்டாச்சா? போலீஸ் அந்த மனு இருக்கு பாருங்க, அந்த கடிதம் தவெக கொடுத்தது, அதை ஃபுல்லாக படிச்சு பார்க்குறாங்க. படிச்சு பார்த்த பிற்பாடு போலீஸ் தரப்புல இருந்து தவெகவுக்கு ஒரு பதில் கடிதம் அனுப்பப்பட்டிருக்குங்க. அப்படின்னு என்ன ப்ரோ, அனுமதி கிடைச்சிருச்சா அதை சொல்ற கடிதமான்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, அங்கதான் ஒரு பெரிய செக்கு. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருவண்ணாமலை உட்பட வெளி மாவட்டங்களில் பாதுகாப்பு பணிகள் இருக்குங்க. ஓகேவா, அப்கமிங்கில் இருக்கு. அதான் டிசம்பர் ஃபோரை கொஞ்சம் அழுத்தி சொன்னோம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சார்ந்து, அதை இங்கே கனெக்ட் பண்ணிக்கங்க. இது போல் ஏதாவது பெரிய பெரிய ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா போலீஸ் பந்தோபஸ்து ரொம்ப ஹெவியாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நான் திருவண்ணாமலை தீபம் சார்ந்து கூட்டம் எவ்வளோ ஏறுன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதுவும் பல மாநிலங்கள்லேருந்து வருவாங்க, உலகம் முழுக்க இருந்து வருவாங்க பக்தர்கள்லாம். அங்கே போலீஸ் பாதுகாப்பு உச்சத்தில் இருக்கணும். இதனால் கட்சி நிகழ்ச்சிகள் இருக்குல்ல, அதான் இதுமாரி தாவைக்கோட நிகழ்ச்சியாக இருக்கட்டும், மற்ற கட்சி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அதுக்கு எங்களால் போதிய பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மக்களை இது தப்பாக பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா கரெக்டு, எங்களால் இது முடியும் முடியாதுன்னு சொன்னால் மட்டும்தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அதை விட்டு இவங்களை கன்வின்ஸ் பண்ணுறோம், போன வாட்டி இப்படி நடந்துச்சு அதனால் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறோம், அது போலலாம் எடுத்து முடிவெடுத்தாங்க எல்லாமே சொதப்போம், திரும்ப ஒரு கரு துயரத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. உங்களோட கடிதத்தில் உரிய விவரங்கள் தெரிவிக்கப்படலைன்னு சொல்லியிருக்காங்க. தெரியும் ப்ரோ, போலீஸ் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரியும், தாவைக்கானா மட்டும் அப்படின்னு பல பேர் ஆவேசப்படுவீங்க. அவங்க சொல்லியிருக்க விளக்கங்களை ஃபுல்லாக சொல்லிடுறேன், அதை கேட்டுட்டு சரியாக சொல்லியிருக்காங்கன்னு முடிவு பண்ணுங்க. எத்தனை பேர் வருவாங்க அப்படின்றத அந்த கடிதத்தில் அவங்க குறிப்பிட்டிருக்கணும், குறிப்பிடலன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, வெளி மாவட்ட மக்கள் இருக்காங்களே, அவங்கள எத்தனை பேர் கிளம்பி இங்கே வரப்போகிறாங்க சேலத்துக்கு, அந்த பரப்புரை கூட்டம் நடக்கிற இடத்துக்கு, இதை பற்றியும் குறிப்பிடல. பைக் அப்புறம் காரு இதெல்லாம் எத்தனை பேர் வரப்போகிறாங்க, இது சார்ந்த குறிப்பு அதில் இல்லை. பரப்புரை செய்கிற இடம் இருக்குல்ல, அதோட பரப்பளவு இருக்கு பாருங்க, அதை குறிப்பிட்டிருக்கணும், பட் நீங்கள் அதையும் குறிப்பிடலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு இனிமே பரப்புரைக்கு அனுமதி கேட்குறீங்க அப்படின்னா நான்கு வாரங்களுக்கு முன்னாடியே, it means ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் முறையாக என்னென்ன கேட்கணுமோ அந்த அனுமதியை கேட்டுருங்க. அப்போ தான் எங்களால் முறையான ஏற்பாடுகள் எதுவாக இருந்தாலும் ஹை பிளெஜாக ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ண முடியும்னு சொல்கிறாங்க டிபார்ட்மெண்ட்டில். போதிய தகவல் இல்லைல நீங்கள் இப்போ கொடுத்துருக்க அந்த கடிதத்தில், இதனால் இது மேலே எங்களால் ஆக்ஷன் இப்போதைக்கு எடுக்க முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் அனுமதி இன்னும் கொடுக்கல, இப்போதைக்கு கொடுக்க முடியாதுன்றதான் இங்கே நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். சரி ப்ரோ, அப்போ என்ன சேலத்தில் இனிமேல் விஜய் அவர்கள் பார்க்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா இடம் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, தேதி மாறுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. இந்த குறைகள் இருக்குல்ல, அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படாத விஷயம்னு சொல்லியிருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணி இந்த தகவல்கள் எல்லாத்தையும் அடங்குன்னு ஒரு புதிய மனுவை அளிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம் அனுமதி கொடுக்கறதுக்கு அப்படின்னு டிபார்ட்மெண்ட் கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
இதை பற்றி ஹைகோர்ட்டோட வழிகாட்டுதல்கள் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணுங்களேன் அப்படின்னு இவங்க கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டிபார்ட்மெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டீங்களா? இதுக்கப்புறம் தவெக தலைமை கண்டிப்பாக முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்களா? ஒரு பக்கம் விஜய் அவர்கள், இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ரெண்டு பேரும் இந்த சேலம்ல எப்போ பரப்புரை நடத்தலாம், இது சார்ந்த தேதியை ஃபைனல் பண்ற ஆலோசனையில ஈடுபட்டிருக்கிறதா தகவல் வெளியா இருக்குங்க. இதை தான் முதல்லயே சொன்னேன், இடம் அதே தான், டேட்டு மட்டும் மாறும்னு. அது மட்டும் இல்லை, இவங்க டிசம்பர் ஆறுன்ற மாதிரி டேட்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கும் அனுமதி கிடைக்காது. அப்பயே வந்து போலீஸை பல பேரை கரிச்சு கொட்டாதீங்க, அதுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு தினம். ஒரு ஒரு வருஷமும் அந்த நாளில் எந்த அளவுக்கு இந்தியா முழுக்க செக்யூரிட்டி டைட் பண்ணப்படும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஸோ இந்த டேட்ஸை தாண்டி வேற எந்த டேட் அவங்க கேட்க போறாங்கன்றதான் அடுத்த பெரிய கேள்வியா இருக்கு. போலீஸ் கேட்ட எல்லா தகவல்கள் இருக்குல்ல, இதை புதிய மனுவில் அவங்க உள்ளீடாக கொடுத்து அதை போயிட்டு அனுமதி சார்ந்து கேட்கறதுக்கும் இப்போ தவெக தலைமை முடிவு பண்ணியிருக்கான். இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்காம மேலோட்டமாக இந்த கேப்ஷனு, ஹெட்லைன் நியூஸு இதை மட்டும் பார்த்துட்டு பல பேரும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, அவ்வளோதான், இவங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க, விஜயை ஃபுல்லாக ஓரங்கட்ட பார்க்குறாங்க, கட்சியை இல்லாமல் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது மக்களே. அப்படிலாம் பண்ணுறதா அவங்க நினச்சதுனா பண்ணாங்கன்னா கூட எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, ஓட் பேங்க் அப்படியே உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மக்கள்கிட்ட பெரிய கோவத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா அந்த முட்டாள்தனத்தை யாரும் பண்ணவும் மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் ரூல்ஸ் போடுறீங்க, மற்ற கட்சிகளுக்கு இப்படிலாம் போடுறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூக்குரல் எழுந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் வைங்க, சேலம் மாநகர போலீஸ் கண்டிப்பாக அனுமதி கொடுப்பாங்க. இதுக்கான வாய்ப்பு தான் இப்போ இருக்க சூழல அதிகரிச்சிருக்கு. இந்த தேதி, இடம், நேரம் இது எல்லாமே சீக்கிரம் தெரிய வரும். தெரிய வந்த பிற்பாடு அது சார்ந்த தனி வீடியோவை உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். அர்ஜுன் சம்பத் அவர்கள், இவர் ஜோசப் விஜய் இந்த பேரை மாற்றி உச்சரிக்கவே மாட்டார். தூக்கத்தில் எப்படி கேட்டாலும் கரெக்டாக சொல்லுவாப்புல. அந்த எச் ராஜா அவர்கள் ஆரம்பிச்சு விட்டது இவர் வரைக்கும் வந்துச்சு. இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்தாருங்க. அங்கே பயங்கரமாக ஆவேசமாக பேசினாப்புல அண்ணன். என்னென்ன பேசினார்னா, தவெகவை தடை பண்ணியே தீரணும்னு சொல்லியிருக்காரு, அரசியல் பதிவை ரத்து பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியே இல்லைன்ட்டாருங்க. தேர்தல் ஆணைய விதிகள் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்றதே இல்லை. அதாவது பெரியவங்க தானே கூட்டத்தில் வரணும், குழந்தைங்களாம் தூக்கிட்டு வராங்க, அலோவ் பண்றாங்க, எப்படிங்க தேர்தல் ஆணைய விதிகளை மீறுற மாதிரி இருக்கும்? முதல்ல அந்த கட்சியெல்லாம் இல்லை, அந்த கட்சி இருக்கக்கூடாது, தடை பண்ணுங்க. எல்லா தவெக நிகழ்ச்சிகளையும் உயிரிழப்பு நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் நடக்காம இருக்கணுன்றதுக்கு என்ன கேரண்டின்னு கேட்கறாருங்க. இது மட்டும் இல்ல, எஃப்ஐஆர் போட்டிங்களே கரூர் துயரம் சார்ந்து, கைது எதுக்காக பண்ணல அப்படின்னு விஜய் அவர்களை பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி விஜய் விடுங்க, அங்க போலீஸ் சரியா ப்ரொடெக்ஷன் கொடுக்கல அப்படின்னா அரசு மேல தப்பு இருக்குல்ல, அவங்களுக்கு யாரும் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அந்த கேள்வியை கேட்டுட்டு சிபிஐக்கும் வெக்கமா இல்லையான்னு இதையும் கேட்கறாப்ல. இந்த வழக்கை ஃபுல்லா விசாரணை பண்ண சிபிஐ தானே, சிபிஐ பக்கம் திரும்பிட்டாப்ல. அது என்ன யார் மேலே ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறது? இது எனக்கு சரியா படலங்க. டிஎம்கே அனுப்புன டூல் கிட் ஜோசப் விஜய்னு இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வார்த்தையில கேட்கிறப்ப தாவேக்காவினர் கண்டிப்பா கொதிச்செழுவீங்க. அர்ஜுன் சம்பத் அவர்கள் சார்ந்து இதுக்கப்புறம் நீங்க நிறைய கருத்துக்களை முன் வச்சு வீடியோஸ்லாம் போட ஆரம்பிப்பீங்க. சோஷியல் மீடியா முழுக்க பல பேரும் அதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
எல்லா கட்சி கூட்டங்களுக்கும் போலீஸ் ஒரே அணுகுமுறையை தான் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஆழமா நம்புறீங்களா? ஏன்னா அந்த கேள்வி இப்போ பல பேருக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. என்னங்க அதிமுக சார்ந்து இது போல அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னா அதெல்லாம் நாங்கள் செய்தியாக கேட்கறதே இல்லை. ஆனால் தவெக சார்ந்து மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்கன்றதுனால விர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கோமா, இல்லை அதிமுக அந்த அளவுக்கு சோஷியல் மீடியா சார்ந்து பலவீனமாக இருக்காங்கிறதுக்காக இந்த செய்தியை கேட்காம இருக்குமா? இப்படி பலதரப்பட்ட குழப்பம் ஏற்பட்டிருக்கல. இதில் உங்களோட நிலைப்பாடு என்னங்க? உங்களோட சந்தேகம் இதில் எந்த அளவுக்கா இருக்கு? இதை நீங்கள் நல்லா சிந்திச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்க மனசுல எழுந்த வினா இருக்குல்ல, அது சார்ந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக பதிவிடுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.